விடுமுறை நாள் அப்படின்ற காரணத்தால வீடுகள்ல இருப்பாங்க அநேகமா எல்லாருமே.
ம்.
ஏன்னா எங்களை மாதிரி சில பேர் தான் வெளிக்கிட்டு வேலைக்கு வர்றது.
இன்றைக்கு பாடசாலைகளில் அலுவலகங்களில் எல்லாம் ஃப்ரீயா இருக்கு.
ம்
இந்த சாதாரண தர பரீட்சை இடம்பெற போகிறது தானே வருகிற மாதம், அந்த மாணவர்களுக்கான கருத்தரங்குகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு.
ம்
காலையிலே நிறைய மாணவர்கள்லாம் போறாங்க, அவதானிக்க கூடியதாக இருந்தது. எங்க போறீங்கன்னு கேட்க சொல்றாங்க, அன்றைக்கு எங்களுக்கு செமினார் இருக்கு.
ஆ பாருங்க, விடுமுறை நாள்ல பாருங்க, படிப்புக்காக பாருங்க அப்படின்ட்டு.
ஓ, எனவே ஒரு தரப்பு அப்படி செல்ல, ஒரு தரப்பு இப்படி செல்ல, சில தரப்பு வீட்டில் இருந்து ஓய்வெடுக்க.
ஆ ம் அடுத்து மின் துண்டிப்பு சம்பந்தமான விடயங்கள்ல இன்றைய நாள் பௌர்ணமி தினம், போயா தினம் அப்படின்ற காரணத்தால இன்றைக்கு வந்து அந்த மின் துண்டிப்பு நிகழ்த்தப்பட மாட்டாது என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆனால் நேற்றைய தினம் சில இடங்களில் மின் துண்டிப்பு இல்லை, வழமையாக இருந்தது எங்கட பகுதிகளெல்லாம்.
ம்
நான் நேற்றைய தினம் மின் துண்டிப்பு இல்லை நவா.
ம் ஆ ஆனா அப்படி ஒரு தேவை வந்திருக்கு, என்ன மின்னை துண்டிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுட்டது.
ம் ஆமா ஆமா. அமெரிக்க துணை ஜனாதிபதி இருக்கிறார் தானே, அவர் ஒரு ஓ குடும்பத்தோட குழந்தைகள், ரெண்டு குழந்தைகளோட மனைவி எல்லாம் பக்கத்துல இருக்காங்க.
ஆமா ஆமா, அவர் என்ன மோடி அவர்களோட படம் எடுத்திருக்கிறார், பார்த்தேன் நான்.
மோடிஜியும் பக்கத்துல ரெண்டு போட்டோ எடுத்திருக்கார். பிரான்ஸ்ல தான் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது.
ஆஹா
அதற்கு பிறகு அந்த அமெரிக்க துணை ஜனாதிபதி தன் எக்ஸ் தளத்துல சொல்லி இருக்கிறார், மோடி, பிரதமர் நரேந்திர மோடி என்பவர் கருணை கொண்டவர், நல்ல குணம் கொண்டவர்.
ம் ஆ
அவர் நிறைய பரிசு பொருட்களை எல்லாம் வழங்கி இருந்தார் எங்கட குழந்தைகளுக்கு. அதால இந்த குழந்தைகள் எல்லாம் சந்தோஷப்பட்டிருந்தாங்க, மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
ம் ம் ம்
அருமையான உரையாடலுக்கு அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கார் எக்ஸ் தளத்துல.
சரி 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 சரி.
உம் இந்த இப்ப ஏஐ தொழில்நுட்ப மாநாடு நடந்து கொண்டிருக்கு தானே பிரான்ஸ்ல, அதுலதான் இவர் இவங்களை சந்திச்சிருக்கிறார்.
ஓம் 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 ஆமாம், சந்திச்சிருக்கிறார். நீ சந்தோஷம் தானே நீ, என்ன தாய் நாட்டின் தலைவர் வாராருண்டா நீ சந்திப்பாங்க தானே என்ன?
உம் ஓம் ஓம் ஓம்.
ஓகே சரி. இந்த இப்ப நான் நாங்கள் பேசிட்டே இருக்கிறோம், திடீர்னு நான் நீர் எருமை என்று சொன்னா உங்களுக்கு நீங்க யோசிங்க என்னடா பாருங்க.
ஜோசிபதா என்னவா?
சரி, நீர் எருமையா?
ஓ,
நீர் எருமை வந்து உலகிலேயே மிகப்பெரிய, அதாவது உயரமான எருமை அப்படின்ற அங்கீகாரத்துக்குள்ளா இருக்கு.
எற்றுமை, நீர் எற்றுமை.
தாய்லாந்துல இந்த இந்த இப்படி இப்படி ஒரு சாதனை இந்த எருமை படைத்திருக்கிறது.
நீருக்குள் தான் அதிகமாக வாழும், அதனால் தான் நீர் எருமை என்றது.
வாழும் ஆஹ்
நீர் எருமை.
மூன்று வயதிலேயே ஆறு அடி எட்டு அங்குலம் உயரமா, கிண சாதனையாம்.
அடேங்கப்பா.
அப்படியா?
அப்ப இது நீர் எருமையில யானை, நீர் யானை.